Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, இளைஞர்களுக்கு குடல் புற்றுநோய் அதிகரிக்க இதுதான் காரணமாம், ஆய்வுகள் சொல்லும் அதிர்ச்சி செய்தி என்ன? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். பெருங்குடல் புற்றுநோய் என்பது பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய்களை உள்ளடக்கியது. தரவுகளின்படி பெருங்குடல் புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளின் 5 ஆண்டு உயிர்வாழ்வு விகிதம் 65% ஆகும். அமெரிக்காவில் 50 வயதிற்குட்பட்ட நோயாளிகளிடையே பெருங்குடல் புற்றுநோய் வழக்குகள் தொடர்ந்து அதிகரிப்பதற்கான சாத்தியமான காரணத்தை புதிய ஆராய்ச்சியும் கண்டறிந்துள்ளது. இந்த ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி இது பொதுவாக நகங்கள் மற்றும் தோல் தொற்று நோய்களுக்கு காரணமான ஒரு பூஞ்சையால் ஏற்படுகிறதாம். புற்றுநோயாளிகளின் குடல் நுண்ணுயிரிகளில் ஏற்படும் மாற்றங்களை கண்காணித்து மருத்துவர்கள் இந்த அறிக்கையை கண்டறிந்துள்ளனர். இந்த ரிசர்ச் என்ன சொல்கிறது? வாஷிங்டன் DC பல்கலைக்கழகம் பெருங்குடல் புற்றுநோயாளிகளின் புற்றுநோய் கட்டிகளில் இருந்து நுண்ணுயிர் DNA மாதிரிகளை ரிசர்ச் செய்தது. இதில் பங்கேற்ற நோயாளிகள் 45 வயதிற்கு உட்பட்டவர்கள் அல்லது 65 வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருந்தார்கள். இந்த ரிசர்ச்சின் படி உடல் பருமன் மற்றும் நீரிழிவு நோயை பொதுவாக அனைவரும் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் இந்த ரிசர்ச்சில் பங்கேற்றவர்கள் ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுகிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு மிகவும் மேம்பட்ட பெருங்குடல் புற்றுநோய் உள்ளது என்று மருத்துவர்கள் கூறியுள்ளார்கள். இளம் நோயாளிகளிடம் காணப்படும் புற்றுநோய் கட்டிகளில் கிளாஸ்டோபோரியம் SP என்ற பூஞ்சை இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று ஆராய்ச்சியாளர்களும் கண்டறிந்துள்ளனர். இந்த பூஞ்சை பொதுவாக குடலில் அரிதாகவே காணப்படுகிறது. மேலும் தோல் மற்றும் நக நோய் தொற்றுக்களுக்கும் வழிவகுக்கிறது. இந்த நோய் கிருமி எவ்வாறு பெருங்குடல் புற்றுநோய்க்கு வழிவகுக்கும் என்பதை புரிந்து கொள்ள கூடுதல் ரிசர்ச்சும் தேவை. செல்லை DNAவை சேதப்படுத்துவதற்கு இந்த பூஞ்சை காரணமாக இருக்கலாம் என்பதும் ஒரு கோட்பாடாக இருக்கிறது. இது எப்படி பரவியது என்றால் 1970கள் அல்லது 1980களில் ஒரு விதமான பாக்டீரியா பரவியது. இதனால் எல்லோரும் காது நோய் தொற்றுக்களுக்கு ஆன்டிபாக்டீரியா மருந்துகளை எடுக்க தொடங்கினர் மற்றும் அவர்கள் தாய்ப்பால் கொடுப்பதையும் நிறுத்திவிட்டார்கள். இந்த பாக்டீரியா எப்படி பரவியது என்பது இறுதி வரை கண்டறியப்படவில்லை. பெருங்குடல் புற்றுநோய் அறிகுறிகள் மற்ற குறைவான தீவிர நிலைகளின் அறிகுறிகளைப் போலவே இருக்கும். இந்த அறிகுறிகளை பற்றி எச்சரிக்கையாக இருப்பது முக்கியம். எனவே உடனடியாக உங்கள் மருத்துவரை விரைவாக அணுகவும். இந்த பெருங்குடல் புற்றுநோயின் பொதுவான அறிகுறிகளை சொல்கிறேன், கேளுங்கள். உங்கள் குடல் இயக்கத்தில் நிலையான மாற்றங்கள், வயிறு வலி, மலத்தில் இரத்தம், வயிறு வீக்கம், விவரிக்க முடியாத எடை இழப்பு, வாந்தி, சோர்வு மற்றும் மூச்சு திணறல், வாழ்க்கை முறை மாற்றங்கள், வாழ்க்கை முறை காரணிகளால் பாதிக்கப்படக்கூடிய அல்லது பாதிக்கப்படாத பூஞ்சை தவிர இந்த புற்றுநோயை உருவாக்கும் அபாயத்தை அதிகரிக்கக்கூடிய பல காரணிகள் உள்ளன. புகையிலை மற்றும் சிகரெட் போன்ற பொருட்கள் பயன்படுத்துவது பெருங்குடல் புற்றுநோயை உருவாக்கும் அபாயத்தை அதிகரிக்கும். அதே போல அதிகப்படியான மது அருந்துதலும் இதனுடைய ஆபத்தை அதிகரிக்கலாம்.
அதிக கொழுப்பு, அதிக கலோரி உணவுகளை சாப்பிடுவதுமே உடல் பருமனுக்கு வழிவகுக்கும். பெருங்குடல் புற்றுநோயின் அபாயத்தையும் அதிகரிக்கும். மேலும் நிறைய சிவப்பு இறைச்சி மற்றும் பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை உள்ளடக்கிய உணவை எடுத்துக்கொள்வதுமே உங்களுக்கு ஆபத்தை அதிகரிக்கும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்த லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.